கார்த்தி ரேவதி சீரியலில் சூப்பரான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். மகேஷ் சார்பாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நீ என்ன முடிவு எடுப்ப ரேவதி அப்படின்னு மாயா கேட்டோன்னே, கண்டிப்பாக நீங்கள் நினச்ச மாதிரிலாம் என்னாலலாம் முடிவெடுக்க முடியாதுன்னு ரேவதி மனசில் வந்து யோசிக்கிறாங்க. சாமுண்டீஸ்வரி இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம பொண்ணோட முடிவு என்னவா இருக்கும், இதுபடி தான் கார்த்தியோட வாழ்க்கை ரேவதியோட வாழ்க்கை அப்படின்னு சொல்லும்போது அவங்க மனசில் குளிர வைக்கிற அளவுக்கு தான் ரேவதியோட முடிவு இருக்குது. அவங்க பாசிட்டிவாக கார்த்தியை வந்து ஏற்றுக்க போகிறாங்க. வேற லெவலில் மாசாக இருக்க போதுன்னே சொல்லலாம். முடிவு என்னன்னு சொல்லவே மாட்டேங்கிறியேம்மா அப்படின்னு மகேஷோட அண்ணி வந்து கேட்குறாங்க. உடனே என்னை பொறுத்தளவு கல்யாணங்கிறது ஒரு தடவை தான், எனக்கு ஆயிடுச்சு. மகேஷ் கிடச்சா வேற ஒரு பொண்ணு கூட நல்லபடியாக வாழ வைங்க. என்னால் இன்னொரு கல்யாணம்லாம் நினச்சி கூட பார்க்க முடியாது. என்னை பொறுத்தளவு இந்த ஜென்மத்தில் கார்த்தி தான் என்னோட வீட்டுக்காரர், இதை யாராலையும் மாற்ற முடியாதுன்னு மாயா முன்னாடி சொன்னோன்னே அவங்களுக்கு என்ன பண்ணணுன்னே தெரில. சாமுண்டேஸ்வரி இதெல்லாம் கேட்டோன்னே அவங்களுக்கு 10 தீபாவளி வந்தால் எவ்வளோ சந்தோஷமாக இருக்குமோ அந்த அளவு ஹாப்பினஸ்ஸாக வந்து ஃபீல் பண்ணுறாங்க நம்ம சாமுண்டேஸ்வரி. என் பொண்ணு சரியான முடிவு தான் எடுத்திருக்கா. கார்த்திக்கும் அவளுக்கும் இப்போதைக்கு ஆகாமல் இருக்குது. ஆனால் அவங்க ரெண்டு பேருக்கும் வாழ்க்கைனா என்ன நான் புரிய வச்சிருவேன். ரேவதி வந்து கார்த்தியை காதலிக்க போகிற நாள் கூடிய சீக்கிரம் வரதான் போகுதுன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம சாமுண்டேஸ்வரி. நீ உண்மையாக தான் சொல்கிறியான்னு மகேஷோட அண்ணி வந்து கேட்குறப்ப, என்னங்க நீங்கள் என் முடிவை வந்து சொல்லிட்டேன், அப்போ நான் தீபா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தீபா என்னோட பொண்ணு தான், அதை யாராலையும் மாற்ற முடியாது. நான் நல்லபடியாக நான் நினச்ச வாழ்க்கை எனக்கு கிடச்சிருந்தா தீபாவை கூட்டிகிட்டு வந்திருப்பேன், என் மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் என்ன பண்ணுறது, என் வாழ்க்கையிலேயே எனக்கு முடிவெடுக்க தெரியலையா, நான் போய் என் ஆசையெல்லாம் வந்து கேட்டுகிட்டு இருக்க முடியுமா? ஓ, இப்படியெல்லாம் நடக்குதா, சரி இப்போ என்ன, தீபாவை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும், கூட்டிகிட்டு வந்துட்டா போச்சு, இவங்க ரெண்டு பேருக்கும் நல்லபடியாக வாழ்க்கை வந்து ஆரம்பிக்கணும். தீபா கண்டிப்பாக ரேவதி மனசை வந்து மாற்றுவா, என் பொண்ணு நல்ல முடிவாக தான் எடுத்திருக்கா. அந்த அம்மாவோட பேச்சை மீற மாட்டா. அம்மா கூட தைரியமாக வந்து சண்டை போடுவா வீட்டுக்குள்ளே இருக்கிறப்ப. ஆனால் வெளியிலன்னு வந்துட்டா இந்த அம்மாவை யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டா. இது எனக்கு நல்லாவே வந்து புரியுதுங்கிற மாதிரி சாமுண்டேஸ்வரி வந்து சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ரேவதியே பதிலடி கொடுத்துட்டா. இனிமேட்டு நமக்கு என்னடா இங்கே வேலைன்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கும் மாசா கார் எடுத்துகிட்டு அங்கேருந்து போகிறாங்க.
சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு வந்தோடனே ரொம்ப அளவுக்கு அதிகமாக சந்தோஷமாக இருக்காங்க. என்னாச்சு சாமுண்டீஸ்வரி, இவ்வளோ சந்தோஷமாக இருக்கியே, தெரிஞ்சுக்கலாமா? என்ன என்ன நடந்துச்சு மாமா அப்படின்னு மயில் வாகனம் கேட்குறாங்க. ஒன்றும் புரியலையே மாப்பிள்ள, அவன் எங்கேயோ போயிட்டு வந்திருக்கா. எல்லாருக்கும் தடபுடலா ஸ்வீட்டோட வந்திருக்காங்க. ஸ்வீட் எடுத்துக்கங்க ஸ்வீட் எடுத்துக்கங்கன்னு சொல்கிறாங்க. மாமா என்ன மாமா ஸ்வீட் எடுத்துக்கங்கிறாங்க, ஒன்றும் புரியலையே. அவங்களுக்கு அளவுக்கு அதிகமாகவே சந்தோஷம் கிடச்சிருக்கு. ஆனால் என்ன ஏதுன்னு தெரிஞ்சாதானே நம்மளும் ஹாப்பியாக இருப்போம். நம்ம எடுத்த முடிவை எல்லாரும் ஏற்றுக்கிட்டாங்க. என்னது எல்லாரும் ஏற்றுக்கிட்டாங்களா? சரி அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. ஒருவேளை ரேவதி கார்த்தியை ஏற்றுக்கிறேன்னு சொல்லியிருப்பாளோ? இல்லையே மாப்பிள்ள, ரேவதி காலையிலேயே வெளியில் போயிட்டா. அப்படி இருக்கும்போது என்ன நடந்திருக்கும்? சரி நான் போய் கேட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு நீங்கள் மட்டும்தான் போய் கேட்க முடியும்னு ராஜராஜன் போகிறாங்க. நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லி முடிச்சோன்னே, அப்படியாம்மா இப்போதைக்கு சூப்பர், நம்ம பொண்ணு நம்ம முடிவை வந்து ஏற்றுக்கிட்டா. இருப்பினும் அவன் மனசை குழப்பறதுக்குன்னு ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. என் பொண்ணு முடிவு எடுத்ததை நினச்சி எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குன்னு சாமுண்டீஸ்வரி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அக்கா என்னடா இவ்வளோ சந்தோஷமாக இருக்கா, காரணத்தையே சொல்ல மாட்டேங்கிறா, இது சுத்தமாக வந்து சரியில்லையே. என் வாழ்க்கை எப்படியோ போயிட்டுருக்கு, ஆனால் அக்கா அதை பற்றியெல்லாம் நினச்சி கவலைப்படாமல் அவ குடும்பம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறாளா, இது எந்த வகையில் நியாயம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க நம்ம சந்திரகலா. இந்த விஷயத்த சிவனாண்டிக்கிட்ட சொல்லுவோன்னு சொல்லி சிவனாண்டிக்கிட்ட ஃபோன் அடிக்கிறாங்க. ஏங்க கொஞ்சம் கடுப்பாகிற மாதிரி தான் பேச போகிறேன், பேசலாமா? சொல்லு. சாமுண்டீஸ்வரி ரொம்ப சந்தோஷமாக இருக்கா, என்ன ஏதுன்னு சொல்ல மாட்டேங்கிறா, நீ போய் கேட்க வேண்டியதானே, நான் கேட்டாலே சொல்ல மாட்டேங்கிறா, ஆனால் ராஜராஜன்ட்ட மட்டும் சொல்கிறா. அப்போனா என்ன, உன்னை நம்பலை, அவங்க வீட்டுக்காரங்கெல்லாம் நம்புகிறாங்க, அவங்கெல்லாம் ஒரே குடும்பம், நீ அவங்க குடும்பம் இல்லைங்கிற மாதிரி தானே சொல்கிறாங்க. என்ன சந்திரா இப்படி நடக்குது? ஆமாங்க, அதை நினச்சாதான் எனக்கும் வந்து யோசனையாக இருக்குது.